சார், இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்துட்டு இந்த 234 தொகுதியில நாங்கள் தான் வெற்றி பெற போறோம், இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்க போறோம், வரலாற்றை மாற்றி அமைக்க போறோம், ஏழாவது முறையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி பிடிக்க போகிறது அப்படின்னு வீரவசனத்தோட பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அதை ஒன்றும் ஒரு பகல் கனவுலேயே இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன் 234 நிறுத்திட்டாரு? ஏன் தெலுங்கானாவை சேர்த்திக்க சொல்லுங்கள், ஆந்திராவில் இருக்கிற எம்எல்ஏ அந்த தொகுதியெல்லாம் சேர்த்திக்க சொல்லுங்கள், அதே மாதிரி கேரளாவில் இருக்கிறதையும் சேர்த்து சொல்ல வேண்டியது தானே. 234 தொகுதிகளிலும் இந்த தடவை வந்து திமுக வந்து டெபாசிட் இழக்க போகுது. ஏன்னா நீங்கள் பாருங்கள், இந்த ஒரு வாரமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள், எல்லா அமைச்சர்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த சொத்து குவிப்பு வழக்காகட்டும், லஞ்ச வழக்காகட்டும், இது எல்லாமே வந்து ஏற்கனவே கொடுத்த தீர்ப்புகள் வந்து ரத்து செய்யப்படுது உயர்நீதிமன்றத்தால். இப்போ 2 அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு அமைச்சரை வந்து நீங்கள் வந்து அமைச்சராக தொடர போகிறீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு ஜாமீன் வந்து வேணுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போது எந்த அளவுக்கு இவங்க மேலே அந்த குற்றச்சாட்டு ஊர்ஜிதமாயிருக்கு பாருங்க. அதை இன்னொரு அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து இந்து மதத்துக்கு எகெயின்ஸ்டாக பேசுனதுக்கு இந்த தமிழ்நாட்டில் அவ்வளோ கேவலமாக ஒரு பேசின ஒரு அமைச்சர் மேலே ஒரு எஃப்ஐஆர் கூட இங்கே தமிழ்நாட்டில் போட முடியல. நம்மளுடைய உயர்நீதிமன்றம் கண்டித்து கூட அவங்க வந்து அதை போட மறுத்துட்டாங்க. அதனால் அவங்க வந்து நாங்களாவே வந்து முன் வந்து போட்டுறவா அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் வந்து அவருடைய பதவியும் ராஜினாமா ஆயிருக்கு. இப்படி இப்போ 2 பேர் வந்து அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இனி இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய ஆளுகள்லாம் பாருங்கள், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், இல்லை மா சுப்பிரமணியம் ஆகட்டும், KSR Ramachandran ஆகட்டும், அடுத்தது வந்து பன்னீர்செல்வம் அவர்களாகட்டும், அப்புறம் KN Nehru ஆகட்டும், இப்படி வரிசையாக எல்லாரும் லைன் கட்டி நிற்கிறாங்க. இது எல்லாம் தாண்டி முதல்வர் மேலே டாஸ்மார்க் ஊழல் வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. அதை வந்து இடி வந்து இன்னைக்கு விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. இப்போ அவங்க வந்து அதனால தான் வந்து முதல்வரை கைது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. சார் பாருங்கள், அமலாக்கத்துறை எங்களை வந்து கேள்வி கேட்டுட்டாங்க, நாங்களாம் அப்பழுக்கற்றவர்கள், ஏண்டா பீருக்கு இல்லை வந்து கோட்டருக்கு 10 ரூபா ஏழை மக்கள் குடிக்க வர்றாங்க, அவங்ககிட்ட 10 ரூபா பிடுங்கி திங்கிறானுங்க. அதை வந்து இடி வந்து விசாரணைக்கு வந்தால், சார் பாருங்கள், நாங்கள் அப்பழுக்கற்றவங்க, உத்தமருங்க, நாங்கள் வந்து பெரியாரோட வழி வந்தவங்க, எங்களை வந்து சார் எங்கள் ஆஃபீஸில் வந்து சோதனை பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு ஹைகோர்ட்டு போனோடனே ஹைகோர்ட் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஏன்டா நீங்களே கேஸ் போடுவீங்க, உங்களை நீங்களே லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக அந்த கேஸ் யார் போட்டால்? தமிழ்நாடு அரசு போட்டது தானே. அந்த கேஸை இடியாக விசாரணை பண்ணக்கூடாது, சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம் தானே, அதில் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உடனே உச்சநீதிமன்றம் ஓடிட்டாங்க. ஐயோ பாருங்க, உயர் நீதிமன்றம் எங்களுக்கு தவறான தீர்ப்பு தந்துட்டாங்க, நாங்கள் அப்பளவு கட்டுறவங்க, ஒரு ஊழல் கூட பண்ண மாட்டாங்க அப்படின்னு அங்கே போய் நின்னோடனே அங்கேயும் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இடி யாரை விடாது. இடியில் ஏன் வந்து மற்ற வழக்குகள் எல்லாத்த விட இந்த டாஸ்மார்க்குக்காக மட்டும் ஏன் இவங்க இவ்வளவு பயப்படுறாங்க? இதில் முதல் குடும்பம் அரெஸ்ட் ஆவாங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் எப்படி கெஜ்ரிவால் அவர்கள் அரெஸ்ட் ஆனாரோ, சத்தீஸ்கரில் எப்படி அந்த முதல்வர் அரெஸ்ட் ஆனாரோ, அந்த மாதிரி இங்கே மு க ஸ்டாலின் அவர்கள் அரெஸ்ட் ஆவார். அதுதான் வந்து கிளைமேக்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு இன்டர்வல் டைமில் இருக்கிறோம். 2 அமைச்சர்கள் ராஜினாமா, வரிசையாக எல்லாரும் ராஜினாமாவுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது முதல்வர் அரெஸ்ட் ஆவார். எப்படி டெல்லியில் ஒரு ஜெயிலில் 6 மாதம் இருந்தாங்களோ அந்த மாதிரி இங்கேயும் நடக்க போகுது. அந்த பதற்றம் இன்னும் அவருக்கு குறையவே இல்லை. அதனால தான் எங்கே போனாலும் இன்னைக்கு பாருங்கள், அந்த நிருபர் கேள்வி கேட்குறாங்க. ஒரு ஒரு அதாவது மிரட்டுற தோணியில் சொல்கிறார், மிரட்டுற தோணியில் ஏன் 234லேயும் நாங்கள் தான் வெல்லுவோம் அப்படிங்கிற. ஏன் உங்களுக்கு இவ்வளோ பயம், ஏன் இவ்வளோ உங்களுக்கு இவ்வளோ பதற்றம்? நீங்கள் இவ்வளோ வருஷம் அரசியல் இருக்கும்போது இல்லாத பதற்றம் இப்போ எப்படி உங்களுக்கு வந்திருக்கு? அதுதான் பிஜேபி வந்து உங்களுக்கு அந்த பயத்தை காட்டியிருக்கிறாங்க. amitshah அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், இந்த ஊழல் அரசாங்கம் 2026 வீட்டுக்கு அனுப்பப்படும். அதற்கு முன்னாடியே மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெயிலுக்கு அனுப்பப்படுவார்.
திராவிட மாடல் 2.0 வாய்ப்பு இருக்கா சார்? அந்த திராவிட மாடல் அடுத்தது வரப்போகிறது அப்படின்னு சொல்லி சட்டப்பேரவையில் புகழாரமாக பேசுறாரு. இது எப்படி பார்க்கறது சார்?
சார், திராவிட மாடல் 2.0 வாய்ப்பே கிடையாது சார். ஏன் அப்படின்னா இந்த 1.0 ஃபர்ஸ்ட் வெர்ஷன்லேயே பாருங்க, 65 பேர் கள்ளக்குறிச்சியில் சார் கள்ளச்சாராயம் குடிச்சு சாப்பிட்றான். காய்ச்சறவன் திமுக காரன், செத்தவன் வந்து அப்பாவிங்க, அந்த 10 லட்சம் பணம் வாங்கினவன் திமுக காரன். என்ன அளவுக்கு ஒரு அராஜகம் பாருங்க, சரிங்களா? யார் அந்த சார் வழக்கில் அது குற்றவாளி திமுக காரன், யார் அந்த காருக்குள்ள இந்த சாரு இன்ன வரைக்கும் கண்டே பிடிக்க முடியல, அதுவும் திமுக காரன், அது திமுக கொடி கட்டிய வண்டி. அப்புறம் பாலியல் வளாத்துக்கார வழக்கு, அது திமுக காரன். மசாஜ் சென்டர்ல பெண்களை போய் அடிக்கிறது யாரு? திமுக காரன். பிரியாணி கடையில் பூந்து அடிக்கிறது யாரு? திமுக காரன். அது மட்டும் இல்லாமல் கொலை, கொள்ளை, பாலியல் வன்புணர்வு, போதைப் பொருள் கடத்தல் வரைக்கும், அதாவது உலக லெவலில் கஞ்சா கடத்துகிற வழக்கில், மெத்தப்பெட்டமைன் கடத்துகிற வழக்கில் அதில் முக்கியமான குற்றவாளி யாருன்னு கேட்டால் திமுக காரர். அதனுடைய தலைவராக, கடத்தல் கும்பலுடைய தலைவராக இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக காரர். இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு வெர்ஷனில் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குறாங்க. அதாவது எந்த குற்றச்சாட்டாக இருந்தாலும் ஏன் செய்யக்கூடாதா, நாங்கள் மட்டும் தான் செஞ்சோமா, அவங்க செய்யலையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்துருக்குறாங்க. அப்புறம் ponmudi அவர்கள் பாருங்க, அவர் ஒரு அமைச்சர். அவர் வந்து ஒரு இந்து மதத்தை பற்றி எவ்வளவு இழிவா, ஒரு கேவலமா ஒரு மதத்தை வந்து இப்படி பேசுறன்னு கூட அந்த மதத்திலே பிறந்து அதிலேயே வளர்ந்து அதை வச்சே பிழப்பு நடத்திட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற அந்த ஒரு கூச்ச நாச்சம் கூட இல்லாமல் எவ்வளவு கேவலமாக பேசியிருக்காரு பாருங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த மனித குலத்துக்கே ஒரு அவமானம். அப்படிப்பட்ட மனிதர்களாக இதில் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம். அவர் மேலே தமிழ்நாட்டில் ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ண முடியல. அவ்வளவு கேடுகட்ட அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருக்குது. அதே மாதிரி senthilbalaji அவர் சொல்கிறாரு, நாங்கள் வாங்கின காசை திருப்பி கொடுத்துட்டோம். ஏன்டா வாங்கினியா இல்லையா? வாங்கினோம், கொடுத்துட்டோம். அப்போ வாங்கினது குற்றமா இல்லையா? அப்போ கொடுத்துட்டோம்ல. அப்போ குற்றங்கிறதுவே வந்து அவங்களுக்கு தெரியும். அதாவது குற்றங்கிறதையே வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. குற்றம் நீங்கள் பண்ணீங்களா இல்லையா?
லஞ்ச பணம் வாங்கினது உண்மையா இல்லையானா, வாங்கினா கொடுத்துட்டோம், கொடுத்தது இருக்கட்டும் சார், வாங்கினீங்களா? அந்த வடிவேல் இதில் கவண்டமணி செந்தில் மாதிரி அந்த பழம் தான் இந்த பழம் அப்படிங்கிற மாதிரி வாங்கினேன், ஆமாம் வாங்கினேன், கொடுத்துட்டேன். அப்போ கொடுத்தது வேற, வாங்கினது குற்றமா இல்லையா அப்படின்னா அதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த வெர்சன் வந்து கேவலமாக இருக்குது பாருங்கள். நம்ம பெண்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நடு ரோட்டில் நடந்து போகிறக்கே பயப்படுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. பாலியல் வன்முணர்வு தமிழ்நாட்டில் சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்குது. இந்த வெர்சனையே மக்களால் தாங்கிக்க முடியல. அது மட்டும் இல்லை, பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, அப்புறம் வந்து பத்திர கட்டண உயர்வு, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நம்ம மின்சார கட்டணம் மாதத்துக்கு ஒரு தடவை எடுப்பண்ணாங்க, எடுக்கவே இல்லை, இது வரைக்கும் எடுக்கவே இல்லை. அதே மாதிரி கேஸுக்கு வந்து மாதம், அதாவது ஒரு சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் தர்றாங்க, இது வரைக்கும் தந்திருக்காங்களா? அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலையை வந்து நாங்கள் 3 ரூபா 4 ரூபா குறை பண்ணாங்க, இது வரைக்கும் பண்ணியிருக்காங்களா? எதுவும் இல்லை. முதல் கையெழுத்து ஒரு முட்டாள் வந்து சொல்லிட்டு தெரிஞ்சார், தமிழ்நாடு ஃபுல்லாக செங்கல் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு முதல் கையெழுத்து, எங்களுடைய முதல் கையெழுத்து நீட் தேர்வு நிறுத்தினார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எத்தனை குழந்தைகள் இவர்கள் பேச்சை நம்பி இன்றைக்கி மரணித்திருக்கிறார்கள் பாருங்க. அதாவது சூசைட் பண்ணியிருக்காங்க. ஏன் இவங்க வந்துட்டாங்க ஆட்சிக்கு, இனிமேல் நீட் தேர்வு இருக்காதுன்னு நம்பி அவங்களாம் இருந்தவங்க. அப்போது அந்த அந்த அதாவது நம்ம எல்லாம் எப்பவுமே குழந்தைகளுக்கு வந்து தன்னம்பிக்கை கொடுக்கணும். இவங்க எப்பவுமே அவ நம்பிக்கை கொடுப்பாங்க. நாங்கள் வந்தால் நிறுத்திடுவோம், நாங்கள் வந்தால் வந்து கல்வி கடனெல்லாம் ரத்து பண்ணிடுவோம், நாங்கள் வந்தால் நகை கடனெல்லாம் ரத்து பண்ணிடுவோம் இப்படின்னு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு இந்த முதல் குடும்பம் அவங்களுக்கு அந்த ஏழை மக்கள்கிட்ட இருந்து பணத்தை எல்லாம் பிடுங்கி அவங்க மட்டுமே வாழணும்னு நினைக்கக்கூடிய இந்த ஒன்றாவது வெர்சன் இருந்ததுன்னா தமிழ்நாடு சுடுகாடாக மாறிடும். அதுக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் விடவே மாட்டார். amitshah அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு, 2026 இந்த கேடுகட்ட அரசாங்கம், சாராயம் ஓடக்கூடிய இந்த அரசாங்கம் கண்டிப்பாக வீட்டுக்கு அனுப்பப்படும் சொல்லியிருக்காரு. அதை நோக்கி இன்னைக்கு வந்து அரசியல் பயணம் இருக்குது.
சார், Thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் திறக்கப்பட்ட கதவுகள் எல்லாமே மூடப்பட்டுச்சு. அதிமுக திறந்து வைக்கப்பட்ட கதவுகள் அங்கே போனால் துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கும், கூடுதலாக அமைச்சர்கள் பொறுப்பெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நான் மூடிவிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ விஜய்க்காக திறக்கப்பட்ட கதவுகளும் மூடிவிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி பார்க்கறது சார்?
அதாவது சார், Thirumavalavan வந்து தேச துரோகி சார். பகல்காமில் வந்து 26 பேர் படுகொலை பண்ணப்படுறாங்க. அதாவது நீ இந்துவா, பேண்ட்டை கழட்டு ஜட்டியை கழட்டுன்னு செக் பண்ணி கொல்றான் சார். இவர் இங்கே உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு. அதெல்லாம் யார் சொன்னா, யார் சொல்லல அப்படின்னு. இவர் அங்கே அதே மாதிரி பேண்ட்டை ஜட்டியை கழட்டி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உட்கார வச்சுருந்தாருன்னா இந்த மாதிரி பேட்டி கொடுப்பார் அவர். அங்கே அதை அனுபவித்தவர்களுடைய குடும்பம் சார், அவர் தன்னுடைய மகள் முன்னாடி சார் பேண்ட்டை கழட்ட சொல்லியிருக்கிறான் சார். எவ்வளோ ஒரு அவமானகரமான செயலாக இருந்திருக்கும் சார். அந்த அப்பாவுடைய சூழ்நிலையை அவர் கொஞ்சமாவது இந்த Thirumavalavan உணர்ந்திருக்கிறாரா? தன்னுடைய மனைவி, மகள், குழந்தைகள் முன்னாடி பொது வெளியில் பேண்ட்டை கழட்டு ஜட்டியை கழட்டுன்னு சொல்லியிருக்கானே, அதுவே ஒரு சூசைடுக்கு சமம் சார். அதுவே அந்த அறிவு கூடவே அந்த மனுஷனுக்கு தெரியாது.
அப்படிப்பட்ட அந்த அப்படி தந்தை இழந்தவர், ஒரு கணவனை இழந்தவர், அவங்க சொல்கிறாங்க சார் இந்துவான்னு கேட்டுட்டு கொன்னா சார், நெத்தியில் சுட்டான், அப்புறம் காதில் சுட்டான் சார் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் பேட்டி இங்கிருந்து கொடுக்குறாரு. அப்படியெல்லாம் கிடையாது. யார் சொன்னா? பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாது. முட்டா இவனுங்களா, மதம் கிடையாதுன்னா அப்புறம் இன்னும் இதுக்கு வந்து இந்துவான்னு கேட்டான் அவன். அப்போ அவனை என்ன சொல்லணும்? அது மட்டும் இல்லை, அந்த இது வந்து அதாவது காஷ்மீர் வந்து அவங்களுடைய பயங்கரவாதிகளுடைய தாயகமா, இதுக்கு நீ பாகிஸ்தானே போயிடலாங்கிற நான். இங்கே உட்காந்து எதுக்கு பாகிஸ்தானுக்கு போர் இது தூக்கிட்டு உட்காந்துட்டுக்கிற, நீ பாகிஸ்தான் கிளம்பிடு. எப்படி வந்து சார் இப்படி ஒரு கேவலமான ஒரு பேட்டி கொடுக்க முடியுதுன்னே தெரில. காஷ்மீர் வந்து பயங்கரவாதிகளுடைய தாயகம்ங்கிறார். அந்த தாயகத்தில் அவன் சொல்கிறான், அவன் வந்து நீங்களாம் சுற்றுலா வந்துட்டீங்கன்னா இப்போ வந்து காஷ்மீர் வளர்ந்துரும், அப்போ நாங்களாம் எப்படி வந்து இது பண்ணுறது, அதனால் சுட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு. அதை விட இவர் என்ன சொல்கிறாரு, நான் இங்கிருந்து எம்பி அங்கே போனேன், இந்தியாவிலிருந்து வந்த உங்களை எல்லாம் நாங்கள் வரவேற்கணும் அப்படின்னாரு. டேய், இந்தியாவிலேருந்து வந்த எங்களை எல்லாம் வரவேற்கிறீங்கன்னா உங்களை சுற்றி எதுக்குடா இந்திய இராணுவம் நிற்குது, அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட வேண்டியதாண்டா, இந்திய ரூபாய் ஏன்டா நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு இவரால் கேட்க முடியலையா? இங்கெல்லாம் மைக்கு பிடிச்சாருன்னா அப்படியே வாய்க்கிலேயே பேசுகிறாருல, அங்கே போய் கேட்க முடியலையா? இந்திய ரூபாய் தாண்டா நீங்களாம் யூஸ் பண்ணுறீங்க, இந்தியாவிலேருந்து வந்த எங்களையெல்லாம் வரவேற்கிறீங்களே, இந்திய ரூபாயெல்லாம் எங்கிட்ட கொடுங்கடான்னு கேட்டிருக்கணுமா வேண்டாமா? ஏன் கேட்கல? இவர் வந்து பாகிஸ்தானுடைய கைக்கூலியாகிறார், சைனாவுடைய கைக்கூலியாகிறார். அப்படி இது யோசிச்சு பாருங்க, பயங்கரவாதிக்கு இவ்வளவு முட்டு கொடுக்குறீங்களே, இலங்கை தமிழருக்கு ஏன் முட்டு கொடுக்கல? ராஜபக்சே கிட்ட போயிட்டு மொமண்டோலாம் வாங்கிட்டு வந்தீங்களே, சால்வை எல்லாம் போத்திக்கிட்டு வந்தீங்களே, அவர் அப்போது அதுலேருந்தே இவங்களுடைய இது தெரியுது பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் நம்மளுக்கு எந்த பாதிப்பானாலும் இவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. பாகிஸ்தான்காரனுக்கு எதோ ஆயிருமோ, மோடி அவர்கள் பாகிஸ்தானையும் அழிச்சிருவாரோ அப்படிங்கிற பதட்டத்தில் அந்த பேட்டி. நான் என்ன சொல்கிறேன், எப்படி வந்து அந்த தீவிரவாதிகளுடைய வீடுகள் தகர்க்கப்பட்டதோ, அங்கே இந்த பயங்கரவாதிகளுடைய வீடுகளாக ரெண்டு வீட்டை தகர்த்தோம்ல, அந்த மாதிரி பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி கைக்கூலிகள் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுடைய வீட்டுகளையும் தகர்ப்போம். நீங்கள் வீடு இருந்தால் தானே சார் கதவை திறப்பீங்க நீங்கள், அப்புறம் தான் நீங்கள் கூட்டணிக்கு வாங்குவீங்க. ஓட்டுக்காக, ஓட்டு பிச்சைக்காக நீங்கள் வந்து அம்பேத்கரை தூக்கி பிடிச்சிட்டு எதுக்கு இருக்கிறீங்க? ஓட்டுக்காக தானே. அம்பேத்கர் 370வது சட்டம் வேணும்னு சொல்லிக்கிறாரா? வேண்டான்னு சொன்னவர் அம்பேத்கர். அப்போ நீங்கள் அதனுடைய வழி வந்தவர்கள்னா அந்த சட்டத்தை வந்து அவர் வேண்டான்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால 370 நீக்குனது நல்லதுன்னு சொல்லியிருக்கணும். 370 நீக்கணுங்காட்டிக்கு தான் இன்னைக்கு காஷ்மீரில் இவ்வளவு பெரிய துயரம் நடந்ததுன்னு வெக்கமே இல்லாமல் சொல்கிறீங்க. நீங்கள் அம்பேத்கர் வாதியா? எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல நீங்கள் வந்து அரசியல் வியாபாரி, அம்பேத்கரை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய அரசியல் வியாபாரி. அதனால எங்களுடைய ஆட்சி வரும்போது உங்களுடைய வீடு, திருமாவளவனுடைய வீடு தகர்க்கப்படணும். அப்பதான் வந்து இது இங்கே வந்து ஒரு இவங்க இந்த மாதிரி வந்து இந்தியா திருநாட்டுக்கு எகெயின்ஸ்டாக பேசுகிறவங்களோட வாய் அடங்குவாங்க. அது மட்டும் இல்லை, இப்படி இப்போ பாருங்கள், வீட்டையே இடிச்சிட்டோம்னா அப்புறம் எப்படி கதவு திறப்பாரு?
அதாவது ஒன்று அறிவாலய வாசலில் பிச்சை எடுக்க கிடக்கணும், இல்லைன்னா ஏடிஎம்கே சைடில் போகணும். இப்போ ஏடிஎம்கே உடைய கதவுகள் அடைக்கப்பட்டது. Thirumavalavan அடைக்கல, ஏடிஎம்கே உடைய கதவுகள் அடைக்கப்பட்டது. ஏடிஎம்கே பிஜேபி கூட கூட்டணி வந்துட்டாங்க. இப்போ பாருங்க, அவர் 2-3 நாளாக புலம்பிட்டு இருக்கிறார். ஏடிஎம்கே வந்து மிகப்பெரிய தவறு செய்து விட்டது. உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? நீ தான் ஒரு இடத்துல இருக்கிறீங்கல்ல, இருங்க. ஏடிஎம்கே என்ன பண்ணா உங்களுக்கு என்ன? பாஜக வந்து அவர்களை மிரட்டி விட்டார்கள். உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். நீ எப்படி இருந்தாலும் கடைசி காலத்தில், கடைசி நேரத்தில் அறிவாலய வாசலில் பிச்சை எடுத்து எப்போ எலும்பு துண்டை தூக்கி போடுவான் அப்படின்னு கவ்விட்டு போகலான்னு நிற்கக்கூடிய ஒரு ஆளுங்க. உங்களுக்கு ஏதாவது கொள்கை இருக்கா? கோட்பாடு இருக்கா? உங்களை நம்பி ஓட்டு போட்ட அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இதுவரைக்கும் ஏதாவது செஞ்சுருக்கிறீங்களா? மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துனீங்க, மது விக்ரமனையே கூட்டிகிட்டு வந்து நடத்துனீங்க. அப்போது கள்ளச்சாராயம் காய்ச்சணும்னு கூட்டிகிட்டு வந்து நடத்துனீங்க. அப்புறம் அதில் எவ்வளோ போலித்தரும். ஒரு எம்பி ஆகுறீங்க, அப்போது அந்த அந்த மக்கள் இறக்குறாங்க, அதை கூட போய் பார்க்கல, 4 நாள் கழிச்சு வர்றீங்க. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஜென்மமாக இருக்கிறீங்க. அந்த அப்படிப்பட்ட அரசியல் நடத்தக்கூடிய நீங்கள் இந்த கட்சியில் 4 கொடுப்பானா, அந்த கட்சியில் 5 கொடுப்பானா, எம்எல்ஏ எப்படி ஓடி போகலாம், இங்கிருந்து அங்கே எவ்வளோ பணம் கொடுப்பான்னு பணத்துக்காகவும் அரசியல் ஆதாயத்துக்காகவும் அரசியல் கட்சி நடத்தக்கூடிய நீங்கள் இந்திய திருநாட்டை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதை பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்துக்கொள்வார். எங்களுக்கு எங்களுடைய மக்களை கொலை செய்தவனை எப்படி பழி வாங்க வேண்டும்னு எங்களுக்கு தெரியும். அதாவது மோடி அவர்கள் போயிட்டாரான்னு கேட்குறீங்க. கள்ளக்குறிச்சியில் 65 பேர் இறந்ததுக்கப்புறம் எட்டி கூட பார்க்காத Thirumavalavan அவர்கள் நீங்கள் கேட்குறீங்க. மோடி அவர்கள் தன்னுடைய அதாவது வருடா வருடம் தீபாவளி ஆகட்டும் பொங்கல் ஆகட்டும் அந்த மாதிரி நாட்களில் காஷ்மீரில் இராணுவ வீரர்களோட தான் அந்த அந்த நிகழ்ச்சியே கொண்டாடுவார், அந்த தினத்தையே கொண்டாடுவார். அப்படிப்பட்ட மோடி அவர்கள் இந்த 26 பேர் இறந்தோன்னையும் காஷ்மீர் போலியான்னு கேட்குறீங்களே, போவார். அப்படி போகும்போது பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடே இருக்காது. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு எதிர்வினை ஆற்றிட்டு தான் அந்த மண்ணுக்கே போவார். ஏன்னா தேசிய கொடியை ஏற்ற முடியாத இடத்துல அங்கே வந்து காஷ்மீரில் வந்து காஷ்மீருக்குன்னு தனி கொடி தான் ஏற்றிருந்தாங்க, தேசிய கொடியே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கூட பாரத பிரதமர், இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரத பிரதமர் இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் போய் அங்கே தேசிய கொடி ஏற்றி காமிச்சார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அதனால் வந்து இந்த தீவிரவாதம் அன்னைக்கெல்லாம் இதை விட அதிகமாக இருந்தது, தலை தூக்கி இருந்த காலம். இந்திய அரசாங்கமே வந்து யார் இப்படி சொல்ல மாதிரியே நேரு அரசாங்கமே வந்து காஷ்மீர் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்துக்கு மண்டிட்டு கிடந்த போதே, காங்கிரஸ் வந்து மண்டிட்டு கிடந்த போதே மோடி அவர்கள் தனியாளாக அங்கே போய் நின்று அந்த லால் சவுக்கில் வந்து கொடியேற்றி காமிச்சவர். அதனால் வந்து மோடி போவாரா அதை வந்து கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக போவார். அப்போ வந்து தீவிரவாதிகளுடைய ஒட்டுமொத்த அழிவையும் இந்த உலகம் பார்க்க போகுது.
ஸோ சாதிய வாரி கணக்கெடுப்புக்கு இப்போ மத்திய அமைச்சர் வந்துட்டு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. மாநில அரசு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளாக மத்திய அமைச்சர் மீது தான் அந்த குற்றமே சுமத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒப்புதல் கிடைத்து விட்டது. இங்கே வந்துட்டு மாநில அரசு சாதிய வாரி கணக்கெடுப்பை துரிதப்படுத்துவாங்களா, மீண்டும் உள்ள அரசியல் தான் பயன்படுத்துவாங்களா சார் இதில்?
சார், இவ்வளவு நாள் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம் தான் நடத்தணும்னு இவங்க துள்ளிக்கிட்டு கிடந்தாங்க. சரிங்களா? பார்த்திபன் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, எந்திரிச்சு நில்லையா அப்படிம்பார். இல்லை நான் எந்திரிச்சு தாயா நின்றுட்டு இருக்கிறேன் அப்படிம்பார். இல்லை எந்திரிச்சு நில்லையா அப்படிம்பார். இல்லை நான் எந்திரிச்சு தாயா நின்றுட்டு இருக்கிறேன் அப்படியா. அந்த மாதிரி இவங்க எப்போ பார்த்தாலும் மத்திய அரசாங்கத்தை பார்த்து சாதி வாரி கணக்கெடுப்ப எடுங்க அப்படிம்பாங்க. பீகாரில் ஆல்ரெடி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்க. இப்படி ஒரு மாநிலமே முன்னுதாரணமாக இருக்குது. ஏன் இவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு சட்டம் போட்டாச்சு, இன்னைக்கு செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? பண்ண மாட்டாங்க. பண்ணுனாங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மை வெட்ட வெளிச்சமாயிரும். எப்படி சார்? முதலியார் இத்தனை பேர் இருக்கிறாங்க சார், கவுண்டர்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்க, வன்னியர்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் எஸ்சி எஸ்டி மக்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். சரி, ஓங்கோல்லேருந்து வந்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போயிடும்ல. அங்கே ஆந்திராவிலேருந்து அங்கிருந்து வந்து இங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போயிடும்ல. அந்த ஜாதிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு எப்படி முன்னுரிமை கிடைக்கும்? இப்போ இங்கே தமிழ்நாட்டில் எத்தனை குடும்பம் இருக்கிறாங்க? மீறி போனால் 2-3 குடும்பம், அது முதல் குடும்பம் தானே. அப்போ அந்த முதல் குடும்பம் இருக்கிற 10 பேர் முதல்வர், துணை முதல்வர், அப்புறம் சூப்பர் பவர் முதல்வர், இப்படி எப்படி சார் இருக்க முடியும்? அப்போ தெரிஞ்சு போயிடும்ல சார். ஒட்டுமொத்த அனைத்து ஜாதிக்குமே 34 அமைச்சர்களில் 32 பேர் தான் கொடுக்குறீங்க. 10 பேர் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த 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 குடும்பத்துக்கு எப்படி சார் 2 அமைச்சர் வருவாங்க? அதில் முதல்வர், துணை முதல்வர் எப்படி வருவாங்க? தெளிவாயிரும்ல. அதனால இவங்களுக்கே அது கேடா முடியும். அதனால இவங்க செய்ய அதை முற்பட மாட்டார்கள். இந்த அரசியலை இவங்க நீட்டிக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஜாதி அரசியலை இவங்க பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்திருக்கிற முடிவு மிக சிறப்பான முடிவு. இந்த முடிவுனால தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் களம் மாறும்
சார், பாஜக அதிமுக கூட்டணியில இப்போ தவெக vijay அவர்கள் வர இருப்பதாக ஒரு பேச்சு எழுந்திருக்கல சார், அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
சார். அதை பற்றி வந்து எங்களுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் amitshah அவர்களும் தான் சொல்லுவாங்க எப்படி என்ன நடக்க போகுதுன்னு. நாங்கள் எங்களுடைய கூட்டணிக்கு இன்னும் வலு சேர்க்கணும் தான் நாங்கள் நினைப்போம். புரியுதுங்களா? இப்போ ஏற்கனவே இந்த டிஎம்கே கூட்டணியில் எப்படி வந்து நிறையா கட்சிகள் இருக்கிறாங்களோ அதுக்கு எகெயின்ஸாக இருக்கக்கூடிய 2026 ஆட்சியை பிடிக்கக்கூடிய வெற்றி கூட்டணியான பாரதிய ஜனதா கட்சி ஏடிஎம்கே கூட்டணி இன்னும் வலுவடையணும் தான் நாங்கள் நினைப்போம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இது பற்றிய முடிவுகள் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர் amitshah அவர்களும் தான் எடுப்பாங்க.
சார், vijay அவர்கள் ஒரு பக்கம் சினிமால இருந்தாரு, வெளியில வரதில்லை அப்படின்னு சொல்லி இங்க பேச்சுகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி கருத்தரங்கெல்லாம் ஏற்படுத்தியிருக்காரு. அடுத்ததாக மதுரை மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி அமைக்க இருக்கிறார். கட்சி உட்கமைப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஒருவேளை தனித்து போட்டிட்டார் அப்படின்னா வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சார் வாய்ப்பே கிடையாது சார். நீங்கள் பார்த்துருப்பீங்க கோயம்புத்தூரில், அதாவது ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள்லாம் அந்த பூத் ஏஜெண்ட்டாக உட்காந்துருந்தாங்க, எல்லா மேக்சிமம் மெம்பர்ஸ். இப்போ பாருங்கள், எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது மாதிரி குழந்தைகள் கட்சின்னு சொன்னார் அந்த கட்சி. இன்றைக்கி அதுதான் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அவர் வந்து அந்த புஸ்லி ஆனந்த் அவர்கள் வந்து புஸ்லியா குஸ்லியா குஸ்தியான்னு தெரில, அவர் ஆனந்த் பேசிகிட்டு இருந்தார் இல்லையா? அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது வந்து ஆதவ் அர்ஜுன் சொன்னார், மீடியா எல்லாம் மீடியா பார்த்துட்டு இருக்குது, எல்லாம் ஒழுக்கமானவர்களாக இருக்க சொல்லுங்க அப்படின்னாரு. அப்போ எந்த அளவுக்கு அங்கே வந்து நடந்திருக்கு பாருங்க. மீடியா எல்லாம் மீடியா பார்த்துட்டு இருக்குதுங்காட்டிக்கு ஒழுக்கமாக இருக்கணுமா? அப்போ மீடியாலாம் ஆஃப் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? மீடியாலாம் ஆஃப் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? கள்ளக்குறிச்சியில் திமுக நடத்துனாங்க இல்லையா, பிரியாணியோட பீர் வச்சு, அந்த மாதிரி நடத்துவீங்களா உங்களுடைய பூத் கமிட்டியை? சார், இது வந்து ஒரு அதாவது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல். அங்கே நடத்துனதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு உண்டான ஒரு ஒரு விளையாட்டு அரங்கமாக தான் அது இருந்தது. அதுதான் அங்கேயும் மதுரையிலையும். அதனால் இந்த கட்சி கரை ஏறாது, கரை சேராது. 2026 2036 ஆனாலும் இவர் ஆட்சிக்கு வர வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி திமுகவுடைய இந்த வெர்சன் பாருங்கள், நம்ம ஏற்கனவே பேசிகிட்டு இருந்த போல் 2.0 வந்தால் என்ன ஆகும்னு கேட்டீங்க. இப்போ பாருங்கள், கள்ளக்குறிச்சியில் ஒரு அந்த பூத் ஏஜென்ட்டுக்கு உண்டான அந்த மீட்டிங்கில் எந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் 65 பேர் இறந்தாங்களோ அந்த கள்ளக்குறிச்சியில் அந்த ஏரியாவுடைய ரிஷிவந்திய எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, வசந்தம் கார்த்திகேயன், அவருடைய தலைமையில் அங்கே நடந்திருக்கக்கூடிய அந்த பூத் ஏஜென்ட்டுடைய மீட்டிங்கில் பிரியாணியோட காலையிலே பீர் கொடுத்துருக்காங்க. சார், 12 மணிக்கு மேலே தானே சார் பாரே திறப்பான். உங்களுக்கு மட்டும் எப்படி காலையிலே கிடச்சிது? அப்போ எவ்வளோ ஒரு இந்த இளைஞர்களை எவ்வளோ ஒரு மோசமான நிலைக்கு இந்த திமுக அரசாங்கம் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. அதாவது கூட்டியும் கொடுக்குறானுங்க, காட்டியும் கொடுக்குறானுங்க மாதிரி இது வந்து கூட்டியும் கொடுக்குறானுங்க, ஊற்றியும் கொடுக்குறானுங்க. அப்போது போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக்கி இவங்களுடைய ஏஜெண்டுகளா, இவங்களுக்கு வந்து அடிமைகளா, இவங்களை போஸ்ட் ஒட்டக்கூடியவங்களா, இவங்களை கொடி தூக்கக்கூடியவங்களா இன்னைக்கு வந்து திமுகவில் வந்து அந்த இளைஞர்களை வச்சிருக்காங்கிறது உண்மை தானே? இதைத்தானே எங்களுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அது இன்னைக்கு உண்மையாயிருச்சு பாருங்க. இந்த வெர்சன் இருந்தால் நாளைக்கு தமிழ்நாடு சுடுகாடாக மாறும். அதுக்கு எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் பாஜக விடாது சார்.